வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கு வந்திருக்கிற ரெண்டாவது promo ல பாருங்க, இந்த இன்னசென்ட்டுன்னு ஊட்டிட்டு இருந்தாங்கல்ல ஒரு டுபாகோரை, அது இப்போ அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு இல்லை டுபாகோர் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரியான கேரக்டர் பாருங்களேன். இங்கே ராணவ் ஜெஃப்ரி அந்த ஸ்ட்ரகிள் நடக்குது. ராணவ் வந்து வழியில துடிக்கிறான். அப்போ வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்கிறான், அந்த பக்கம் அன்ஷிதா சொல்கிறாங்க, இந்த பக்கம் சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்லனாலும் அவங்க மனசில் நினச்சிருப்பாங்க. அங்கே சொன்னதே அந்த மாதிரி சொல்கிறதே தப்பு. என்ன நடக்குது என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். அமைதியாக சந்தேகப்படுறது தப்பு இல்லை, வெயிட் பண்ணி பார்க்கணும். அவசரப்பட்டு ஒருத்தன் வழியில துடிக்கும் போது இவன் நடிக்கிறான்னு சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி எத்தனை இடத்துல வந்து வலி வலி வலின்னு சொல்லிட்டு கத்தனா, உடனே வந்து இந்த உருட்டுகள்லாம் எப்படி உருட்டுறாங்கன்னா புலி வருது கதை மாதிரி ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லை. இங்க ஒரே சம்பவத்தை பண்றாங்க அன்ஷிதாவும் சௌந்தர்யாவும். ஆனா அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு பிக் பாஸ், இங்க மெடிக்கல் டீம் இருக்கு, இருந்தாலும் வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அது ஏதோ சீரியஸான இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கப்புறமா கட்டு போட்டுன்னு வந்துட்டாரு ராணவ், வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்போ விஷால் கேப்டன் வந்து சொல்றா அப்படி 3 வாரம் இந்த மாதிரி தான் இருக்கணும், ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Bigg Boss team, doctor team எல்லாம் வந்து இவங்க ஏமாற்ற முடியாது. கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி ஏமாத்தணும்னு நினைச்சா மாட்டிப்பாங்க. சீசன் 6ல ஷெரினா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க இதே போல ஒரு பொம்மை டாஸ்கில் என்ன பண்ணாங்க, அங்கே கீழே விழுந்ததும் பார்த்தீங்கன்னா மூச்செல்லாம் திணறி தலையில பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக இது பண்ணாங்க. அப்புறம் மெடிக்கல் ரூம் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அசீம் போயிட்டு அவங்க மடி மேலேயே உட்காரும் போதும் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல மறுபடியும் அதே போல் ஒரு ட்ராமா பண்ணும்போது அப்போ வந்து எனக்கு வந்து வலி துடிச்சிட்டேன், இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன்லாம் சொல்லும்போது கமல் சார் வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சிட்டாரு. அதை டீம்ல எல்லாம் நாங்கள் விசாரிச்சிட்டோம், உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அதனால இங்கே வந்து நடிச்சு ஏமாத்தெல்லாம் முடியாது. டாக்டர் டீமை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு போயிருக்கிறாங்கன்னா சரிங்க, அப்போ கூட நீங்கள் வந்து அந்த ஹீட் ஆஃப் the moment நடக்கும்போது வந்து இவங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்றது வேற, அது சொல்லக்கூடாது. சரி சொல்லிட்டீங்க அதை கூட. இப்போ வந்துட்டான், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வந்துட்டான், டாக்டர் ரிப்போர்ட் இருக்கு. இப்போ விஷால் வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லும்போது அன்ஷிதா வந்து சொல்றாங்க, அப்போ ஏதோ நான் டவுட்டாக நான் சொல்லிட்டேன், சாரி, சத்தியமா சாரி, ரியலி சாரி அப்படின்றாங்க, அழுகுறாங்க. இப்போவும் அன்ஷிதா மேலே நான் ஏற்கனவே வச்ச விமர்சனத்தை நான் மாற்றலாம் மாட்டேன். அவங்க இந்த மாதிரி அழுதும் இருக்கிறாங்க, திரும்ப அதையும் பண்ணியிருக்கிறாங்க, அந்த விமர்சனம்லாம் அப்படியே தான் இருக்கு. இப்போ அன்ஷிதா வந்து பாராட்டவும் மாட்டேன். ஆனால் அன்ஷிதா இப்போ பண்ணுறாங்கல்ல, அதுதான் எல்லாருமே பண்ண வேண்டியது. நீங்கள் கோவத்தில் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் அதுக்கப்புறமா ஒரு ரியலைஸ் பண்ணுறதுக்கான டைம் இருக்குது. எதிரிக்கே அடிபட்டு இருந்தாலும் இப்போ அன்ஷிதா சொல்கிற மாதிரி தானே சொல்லணும். அப்போ நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன், சாரி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தானே சொல்லணும். அது ரொம்ப நார்மலான இருக்க வேண்டிய ஒரு மேனரிசம் அதானே. அப்படி தானே பண்ணணும், அப்படி தானே அவங்க வெளிப்படுத்தணும். அப்படி அவங்க வெளிப்படுத்துறாங்க, அதுக்கு பாராட்டுகள் கிடையாது, ஆனால் அப்படி தான் இருக்கணும். ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த சௌந்தர்யா எந்திரிச்சிட்டு, நான் என்ன நினச்சேன்னா உண்மையாகவே நீ நடிக்கிறியோன்னு நினச்சேன், நீ வெளியில் தெரியணுங்கிறதுக்காக தான் பண்ணுறியோன்னு நினச்சேன். அந்த வெளியில் தெரியணுங்கிறதுக்காக பண்ணுறது யாரு? இந்த கேரக்டர் தான். அவர் வந்து சொல்கிறார், நான் தெரியணுங்கிறதுக்காக பண்ணல, நான் பண்ணுங்கிறதுக்காக தான் பண்ணுறேன், நானும் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஆனால் வெளியில் தெரியணுங்கிறதுக்காக இவங்க ராணவ் பண்ணும்போது வந்து நீ கேமராக்குள்ளே போய் கழுத்தை விட்டுறான், அப்படியே கழுத்து மட்டும் தான் தெரியும், அப்படியே இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இவங்க. ஆனால் இவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கேமரா முன்னாடியும் போய் உட்காந்துக்கிட்டு அழுதெல்லாம் பண்ணது யாரு? இப்போ எனக்கு தோணுது தோணுதுன்னு சொல்லிட்டு கண்ட கர்மத்தையும் சொல்லாம அவங்க என்ன எதிரில் இருக்கவங்களா நான் குப்பை தொட்டியா நீ கொட்டுறதுக்கு, வாந்தி எடுக்கிறதுக்கு? சரி, அப்படி தோன்றதெல்லாம் மற்றவங்க சொன்னா இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க? இப்போ வந்து இதை சொல்ல பிக் பாஸ் வந்து டாஸ்க் வச்சாரா எழுந்து சொல்லுங்க அப்படின்னு? இல்லை இல்லை, நீயா தானே எழுந்திருக்கிற, நீயா தானே சொல்ற. அப்போ நான் நினைச்சேன் இப்போ சாரி அப்படின்னு தானே சொல்லணும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, நான் சாரி சொல்றதுக்கெல்லாம் எந்திரிக்கல, அவனுக்கு அடிபட்டதுக்கு காரணம் அவன் தான் சொல்றதுக்காக எந்திரிச்சேன். இப்போ ரொம்ப முக்கியமா இல்லை நீ டாக்டரா, யார் நீ? பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம்ல இருக்கிறியா? ஃபுட்டேஜ் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டியா? எவ்வளவு கொடூரமான சிந்தனை இது, எவ்வளவு கொடூரமான ஆக்ட் இது. இந்த டுபாகோரை தான் இன்னசென்ட்டு இன்னசென்ட்டுன்னு உருட்டிட்டு இருந்தானுங்க. இப்போ என்ன உருட்டுவானுங்க? இதுக்கு எந்த வகையில முட்டையே கொடுக்க முடியாதுல்ல. அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், டுபாகோரெல்லாம் ரொம்ப ஊதாதீங்கடா, அவங்களே அவங்கள குழி பறிச்சுப்பாங்க, சம்பவம் பண்ணிப்பாங்க, யாரும் முகத்திரையெல்லாம் கிழிக்க தேவையில்லை. ஏன் சொல்றேன்னா நல்லா பாருங்களேன், 15வது நாளுங்க நாமினேட் பண்ணும்போது ஜாக்லினை வந்து சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கேம்குள்ள எடுத்துட்டு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு, தடையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இவங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, 2 நாள் முன்னாடி ஜாக்லின் போயிட்டு அங்க ஆண்கள் பெண்கள் டீம் பிரிஞ்சிருக்கிறப்ப அப்போ அந்த டிஷ் வாஷரை திருடுறாங்க. அங்கே போய் சம்பவம் ரூல் பிரேக் பண்ணிட்டே இருக்கிறாங்க, கூப்பிட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஜாக்லின் சவுத்து பார்த்து உட்காருங்கன்னு சொல்றாங்க, ஜாக்லின் அழுகுறாங்க. அது ஆப்போசிட் டீம்ல இருந்தவங்க கூட அவங்க நடிக்கிறாங்கலாம் சொல்ல, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த கண்டஸ்டன்ட் இந்த சௌந்தர்யா அக்கா மட்டும்தான் வந்து, என்ன மச்சான் கண்டென்ட் பண்ணியா மச்சான், எப்படி அழுதுது எப்படி கண்டென்ட்டா உன் பார்வையில தெரியுது? அப்ப நீ இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணுவல்ல, பண்ணக்கூடிய ஆளுக்கு தானே அப்படி தெரியும். அப்ப அந்த மாதிரி கேட்டா எதிரில் இருக்கவங்க வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்களா? உடனே நாமினேஷன்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டுங்கிறதுனால எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறா. இந்த மாதிரி யாராவது சொல்லுவாங்களா? அப்படி தோன்றதெல்லாம் நீ சொல்லிடுவியா? அப்ப மற்றவங்களும் சொல்லலாம்ல. இப்போ அந்த ரோஸ்ட் டாஸ்க் ஒன்று வந்தது இல்லை, ஒஸ்ட் பர்ஃபார்மரா இந்த சிவகுமாரும் இந்த சௌந்தர்யாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டப்போ பிக் பாஸே டாஸ்க் கொடுக்குறாரு, ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாச்சனா என்ன சொல்றாங்க, நீ அதுக்கு முன்னாடி ஸ்கூல் டாஸ்கில் வந்து ஒன்று பண்ண, ஸ்கூல் டாஸ்கில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஐயோ கொலையாக கொன்னாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, இங்கே எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறீங்க, என்ன ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டைமில் என்னை யாரும் என்கரேஜ் பண்ணல, பண்ணியிருந்தா நான் இன்னும் நல்லா வந்திருப்பேன், அப்போ எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரையும் நாய் மாதிரி குலைச்சி மார்க் பண்ணுற அளவுக்கு போகிற ஆள் வந்து சொல்கிறாங்க. அதுவே ஒரு ட்ராமா தான் வச்சுங்களேன். அப்படி சொல்லிட்டு இவங்க அழுது சீன்லாம் போட்டாங்க. அப்புறம் அந்த கட்டக்குரல் அந்த பாட்டை பாடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை நாசம் பண்ணாங்க.
வேணும்னே அழுத்துனாங்க. ஏன் சொல்றேன்னா கட்டக்குரலை பாடுறது தப்பு இல்லை, வேணும்னே ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ அந்த பரிதாபத்துக்காக அந்த குரலை யூஸ் பண்றாங்க. அது கிளீனாக அதில் தெரிஞ்சது. அதை சாச்சனா வந்து அந்த ரோஸ்ட் டாஸ்கில் சொல்கிறாங்க, நீங்கள் அழும்போது வந்து எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என் சாச்சனாக தோன்றதானே சொன்னாங்க. அப்படியே ஓரமாக போய் உட்காந்துட்டு ஒரு லெட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக கேமரா முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு அழுல இவங்க, அந்த சின்ன பொண்ணுக்குள்ள இவ்வளோ இருக்குதா அப்படின்லாம் அழுது இல்லை. சாச்சனாக தோணுதை சொன்னா உனக்கு வலிக்குது இல்லை. இன்னொருத்தன் அழும்போது போயிட்டு என்ன கண்டென்ட்டான்னு கேட்குறது. ஒருத்தன் அடிபட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு கட்டோட உட்காந்துட்டு இருக்கிறான். டாக்டர் அங்கே ரிப்போர்ட் இருக்கு, 3 வாரம் ஆகும் சரியாகிறதுக்கு, ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அப்புறமும் வந்து எனக்கு தோணுச்சு நீ நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றது வந்து என்ன மனநிலை அது? சரி தோணுச்சுங்கிற, அப்புறம் நான் சாரி கேட்கறதுக்கு எதுக்குல, உனக்கு அடிபட்டது காரணம் நீ தான் அப்படின்னு அப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படி சொல்ல வருது, குத்த வருதுன்னா அது ஒரிஜினல். அந்த ஒரிஜினல் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அது கேவலமான ஒரிஜினல் இல்லை, அது அடிச்சு உடைக்க வேண்டிய ஒரிஜினல் இல்லை அது. இப்போ உன்னை சொல்லும் போது மட்டும் கேமரா முன்னாடி போயிட்டு உட்காந்து ஒப்பாரி வைக்கிற. நார்மலா ஒரு டாஸ்க்குள்ள சொன்னாவே இப்ப டாஸ்க் யாராவது வச்சாங்களா? அப்ப இதுதான் சௌந்தர்யா, இதுதான் ஒரிஜினல். இதை தான் முத்துக்குமரன் சொல்லிட்டு இருந்தாரு, நடிக்கிறாங்க கியூட் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே கியூட் கியூட்டுன்னானுங்களா, இது கியூட்டாடா? இது ஒரிஜினலாடா? இந்த ஒரிஜினலுக்கு தான் கப்பெல்லாம் வேற கொடுக்கணுமாடா? இது என்னடா முட்டு கொடுப்பீங்க? இவ்வளவு கேவலமா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க பாருங்க. ஏன்னா ஜெஃப்ரி இல்லை அங்கே சம்மந்தப்பட்டது, அதனால வந்து ராணுவ மேலே தான் தப்பு. அப்படி அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்தாலும் சொல்ல வேண்டிய இடமா அது? அப்படி சொல்வீங்களா? வந்து எல்லாரையும் எடுத்து ஒருத்தன் நிராயுத பாணியா இருக்கும்போது கையை கட்டி போட்டு அடிக்கிற மாதிரிலாம் இது. அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற இந்த கேரக்டர் எப்படி இன்னசென்ட்டா இருக்க முடியும்? இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் எப்படி கியூட்டா இருக்க முடியும்? ஃபேக் இல்லை. இப்போ ராணவை பார்த்து இவங்க சொல்றது எல்லாமே இவங்களுக்கு பொருந்துங்க. ஏன்னா யாராவது போய் நாமினேட் பண்ணா, யாராவது ஏதாவது பண்ணா வெறும் ரியாக்ஷன் கொடுத்து மட்டுமே ஹைப்பு ஏத்துனாங்க. வெளியே இருக்கவங்கெல்லாம் ரியாக்ஷன் மட்டும் தான் பண்ணுவாங்க. அதே ரியாக்ஷனை ராணவ் வந்து இவங்களுக்கு பண்றான். இவங்க வந்து ராணவை நாமினேட் பண்ணும்போது அப்போ வந்து don't do that அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு மூடியெல்லாம் பிதுங்கிட்டு வெளியே வருது. ஏன் வலிக்குது இல்லை? உனக்கு வலிக்குது இல்லை இன்னொருத்தர் பண்ணும்போது? அப்போ நீ தானே எல்லாருக்கும் பண்ணியிருக்கல, அப்போ எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? எவ்வளோ டபுள் ஸ்டாண்ட் பாருங்க, எவ்வளோ ஒஸ்ட் கேரக்டர் பாருங்க. ரொம்ப அப்பட்டமா முகத்திரை நார் நாராக கிழிஞ்சு தொங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் முட்டையே கொடுக்க முடியாது. பாவம் அந்த காசு வாங்கின கூட்டம் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.